ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஐயா அவர்களுக்கு கரகோஷம் எழுப்பி அவரை ஐயா போய் உற்சாகப்படுத்துவோம். தலைப்பு வந்து பிருகு நந்தி நாடியில் ரகசியங்கள்.
சரி, இரு. போர்டு தேவை, போர்டு வேணும். சொல்லுங்க, மட்டும் பேசுங்க. ஆ சார், அனைவருக்கும் வணக்கம். முதலாவதாக என்னுடைய ஜோதிட குருநாதர் திரு மதிப்புக்குரிய ஜோதிட பேராசிரியர் ஐயா ஏழுமலை அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் பிறகு பிருகுநந்தி நாடி என்னும் ஒரு அற்புதமான கலையை எனக்கு போதித்த ஈரோடை சார்ந்த உயர்திரு மதிப்புமிகு திரு மகா ஞானமூர்த்தி ஐயா அவர்களுக்கு எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கு வந்துள்ள எனது நண்பர்கள், சக தோழர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னாக்கா பிருகுநந்தி நாடி. அது கூட ஒரே ஒரு பரிகாரம் ரெண்டு சேர்த்து பார்க்க போறோம். ஒரு வாழ்வியல் பரிகாரமும் ஒரு பிருகுநந்தி நாடி பத்தி பார்க்க போறோம். இந்த பிருகுநந்தி நாடினா என்ன அப்படின்னு இப்போ ஆரம்பிக்க போறோம். அது என்ன அப்படின்னாக்கா, பிரம்மன் வந்து இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கிய பிறகு இந்த பிரபஞ்சத்துல பிரபஞ்சத்தை காக்கவும் உயிரினங்களை காக்கவும் சாஸ்திரங்கள், வேதங்கள், உபநிடங்கள் இப்படி பல விஷயங்களை உருவாக்குறார். அப்படி உருவாக்குவதற்காக சப்த ரிஷிகளை படைக்கிறார். சரிங்களா? இறைவனால் பிரம்மனால் வந்து சப்த ரிஷிகள் படைக்கப்படுறாங்க. அந்த சப்த ரிஷிகளில் ஒருவராக பிருகுமா முனிவர் என்பவர் வருகிறார். அந்த பிருகுமா முனிவர் தான் இந்த பிருகுநந்தி நாடி ஜோதிட முறையை உருவாக்குறார். ஜோதிடத்தின் தந்தை என அழைக்கக்கூடிய பிருகுமா முனிவரால் வடிவமைக்கப்பட்ட ஒரு ஜோதிட அமைப்பே இந்த பிருகு நந்தி நாடி. உருவாக்குனது யாருனாக்கா பிருகு மா முனிவர், ஜோதிடத்தின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர். சரிங்க, இந்த ஜோதிடத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்க்க போனா, உங்க அனைவருக்கும் ஒரு தெரிந்த ஒரு கருத்து, எல்லாத்துக்குமே ஒரு தெரிந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, ஜாதக கட்டங்கள் ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட கொடுக்கும் பொழுது அழகா நீங்க அந்த பாவத்தை வச்சு பலன் எடுத்து சொல்றீங்க.
ரெண்டாவது அடுத்தது தசா இருப்பவர் கால்குலேட் பண்ணி பலனை சொல்றீங்க. அடுத்த விஷயம் என்னன்னாக்கா ஆதிபத்தியம், அதை வச்சு சொல்லுவீங்க. உச்ச நீச்சம், நட்பு பகை, இதை எல்லாத்தையும் வச்சு பலன் எடுக்கக்கூடிய ஒரு மெத்தட்ல நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்திருக்கோம். சரிதானுங்களா? அது உங்க எல்லாத்துக்குமே மிக நன்றாக தெரிஞ்ச ஒன்று. தெளி ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டா சில ஜோசியை வந்து சொல்லிடுவாங்க, இதுதான் வந்து நடக்கும், ரொம்ப தெளிவான ஒரு ஜோதிட முறைன்னு இருக்கு. இப்ப சந்திரன் நாடி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இப்ப நம்ம பாரம்பரியத்துல பாதசார முறை, அதுல பாத்தீங்க அப்படின்னாக்கா ஜோதிடத்துல ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை வந்து சொல்லிடுவாங்க. இந்த இடத்துல வந்து இப்படி கிரக நிலைகள் இருந்தது அப்படின்னாக்கா கிரகம் வலு இழந்திருக்கு, ஆனா அதோட சாரத்தில் நிற்கிறதுனால கிரகம் வலுப்பெறுது அப்படின்னு தெளிவான ஒரு அணுகுமுறையை வந்து சொல்லிட்டு வரோம். நம்ம இதுவெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா எதுல அப்படின்னா நம்ம பாரம்பரிய முறையில பார்த்துக்கிட்டு வரோம். இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு அறிஞ்சது. பிருகுநந்தி நாடினா என்ன அப்படின்னாக்கா, பிருகுநந்தி நாடியில மொத்தம் பதினைந்து விதிகள் இருக்கு. அதுல முதன்மையாக கருதக்கூடிய விதி இரண்டே விதி. இரண்டே விதி தான் முதன்மையாக கருதக்கூடிய விதி. வேற எந்த விதியுமே அங்க எடுத்துக்கல. அது என்ன விதி அப்படின்னாக்கா கிரக இணைவு விதி, துணை இணைவு விதி, அப்படின்னா கிரக சேர்க்கை விதி, துணை சேர்க்கை விதி. இந்த ரெண்டு விதி தான் முதன்மையான விதிகள். மீண்டும் பதிமூணு விதிகளும் எளிமையான விதிகள் தான். அப்ப அவங்க எதை எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அங்க லக்கணம் எடுத்துக்கொள்வதில்லை, தசா இருப்பு எடுத்துக்கொள்வதில்லை, பாகை விகலை இதை போன்ற விஷயங்கள் அங்க எடுத்துக்கொள்வதில்லை. சரிதானுங்களா? இது எதுவுமே அவங்க எடுத்துக்கிறது இல்லை. அதற்கு பதிலாக அவர் எடுத்துக்கொள்ள விஷயம், அப்ப எதை வச்சுதான் துல்லியமா சொல்ல முடியும்? நீங்க தசா இருப்பும் எடுக்கல, லக்கணமும் எடுக்கல, எதுவுமே முக்கியமான விஷயங்கள் எதுவுமே எடுக்கல, அப்புறம் எப்படி நீங்க எவ்வளவு துல்லியமா சொல்றீங்க அப்படின்னா பிருகுநந்தி நாடியில பயன்படுத்தக்கூடிய விதியாக சொல்லப்பட்ட முதன்மையான விதின்னு சொல்லப்படக்கூடிய கிரக இணைவு விதி, துணை இணைவு விதி, அப்படின்னா கிரக சேர்க்கை விதி, துணை சேர்க்கை விதி, இது ரெண்டு எடுத்துக்கலாம். இது எனக்கு எப்படி நான் சேர்க்கை விதி நான் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னாக்கா, நீங்க காலபுருஷ அடிப்படையில உங்க எல்லாத்துக்குமே தெரியும், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன் நான் கடகத்திலோட நிறுத்திடுறேன் அப்படின்றத சொல்றேன். இப்ப மேஷம்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அது உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம், நெருப்பு வீடு இல்லைங்களா? அடுத்தது ரிஷபம். ரிஷபம்னு எடுத்துக்கிட்டாக்கா அது என்ன வீடு? நிலம், நில வீடு இல்லைங்களா? அதுக்கு அடுத்தது மிதுனம் எடுத்துக்கிட்டாக்கா காற்று வீடு. அதுக்கு அடுத்தது நீர் வீடு. மறுபடியும் போனீங்கன்னாக்கா நெருப்பு வீடு தான் வரும். அதனால அஞ்சு மட்டும் எடுத்துக்கணும். சரிதானுங்களா? ரைட். இப்போ அதுல இணை விதி என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, முதல்ல இருக்கக்கூடியது என்ன வீடு? நெருப்பு வீடு. அது அடுத்து வரக்கூடிய நெருப்பு வீடான சிம்மத்திலையும், அதுக்கு அடுத்து நெருப்பு வீடு எங்க வருதுங்க? தனுசுலையும் மூணு வீடு தொடர்பு கொண்டுடும். சரிங்களா? அப்ப நெருப்பு வீடு, நெருப்பு வீடு, நெருப்பு வீடு மூணுமே எப்பவுமே தொடர்ந்து தொடர்புலதான் இருக்கும். இதுதான் கிரக இணைவு விதி. அப்ப அந்த பாவத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் இணைந்து செயல்படும்.
சரிதானுங்களா? செவ்வாய் சனி நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு முரண்பாடான கிரகம்னு. எனக்கு செவ்வாய் சனி இல்லை, இது அங்க இருக்கு, நம்ம இது ஒன்றும் ரொம்ப பா நாலஞ்சு பாவம் தாண்டி வந்து நம்ம இங்க சொல்ல முடியாது. ஏன்னா மேஷத்துல செவ்வாயோ உங்களுக்கு அடுத்து நெருப்பு வீடு எதுங்க? சிம்மத்துல சனி இருந்தனாக்கா அது ரெண்டு இணைவு விதி தான், ரெண்டு சேர்ந்து இருக்குன்னா பொருள். சரிதானுங்களா? ரைட். அப்ப இந்த இணைவு விதியில கணக்கு எடுத்துக்கலாம். அடுத்த இணை விதி அது எப்படி ஜாயிண்ட் ஆகும் அப்படின்னு பார்க்கும்பொழுது அடுத்து என்ன வீடுங்க? நிலம். நிலம் வீடு என்னங்க? ரிஷபம். ரிஷபத்துக்கு அடுத்து நிலம் வீடு என்னங்க? கன்னிக்கு அடுத்து நிலம் வீடு என்னங்க? மகரம். இந்த மூணும் ஒன்றோட ஒன்று இணைந்து செயல்படும். எப்படின்னாக்கா இந்த மூணுத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒன்றோட ஒன்று இணைந்துதான் செயல்படும். சரிதானுங்களா? சோ அதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடு என்ன வீடு? காற்று வீடு. அதே போல காற்று வீடு மூன்று வீடுகள் இருக்கு. அந்த காற்று வீடுகள் மூன்று வீடுகளும் இணையும். மூன்று வீடுகளுக்கு இருக்கக்கூடிய கிரகங்களும் இணையும். நீங்க சொல்லலாம், காற்று வீட்டுல ஒரு காற்று வீட்டுல கிரகம் இருக்கு, அதாவது மிதுனத்துல இருக்கு, மீதி இருக்கக்கூடிய இரண்டு காற்று வீட்டுல கிரகம் இல்லை அப்படின்னா என்ன செய்யணும்? ஒரு சந்தேகம் உங்களுக்கு ஏற்படலாம். சரிதானுங்களா? ஏன் இப்ப நெருப்பு வீடே வச்சுக்கலாம். நெருப்பு வீடு மேஷ நெருப்பு வீடுங்களா? அடுத்து நெருப்பு வீடு என்னது? சிம்மம். அடுத்து நெருப்பு வீடு என்னது? தனுசு. எனக்கு வந்து மேஷத்துல மட்டும்தான் கிரகம் இருக்கு, அடுத்து எதுல இல்ல? சிம்மத்துல இல்ல, தனுசுல இல்ல. அப்ப எப்படிங்க சேரும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். அது என்ன பண்ணும்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னா, அந்த இடத்துல சுக்கிரன் ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் யாரோட இணைனாக்கா அது அடுத்து வரக்கூடிய வீடு என்ன வீடு? நிலம், ரிஷபம். அந்த ரிஷபத்துல கிரகம் இருக்கா, அதனோட சேர்ந்துரும். இதுதான் துணை இணைவு விதி. தான் வீட்டுல இருக்கக்கூடிய நெருப்பு வீடு, நெருப்பு வீடு, மூன்று நெருப்பு வீடுகளை கிரகம் இருந்தா சேரும். அப்படி இல்லாத பட்சத்துல இரண்டாவது வாய்ப்பாக, நல்லா தெரிஞ்சுங்க, இல்லாத பட்சத்துலதான் நெருப்பு வீட்டுல எங்கேயுமே கிரகம் இல்லைன்னா இல்லாத பட்சத்துல எங்க போய் சேர்க்கை அடையும் அப்படின்னாக்கா பக்கத்துல இருக்கக்கூடிய நிலம் வீட்டுல. சரிங்களா? அப்ப நிலம் வீட்டுல ஏதாவது ஒரு நில வீட்டுல கிரகம் இருக்குமா? எந்த வீட்டுல கிரகம் இருக்கோ முதல்ல அந்த வீட்டுல வந்து சேர்ந்துரும். இப்ப முதல்ல நில வீடு என்னங்க? ரிஷபம். அங்க இருந்தா சேரும். ஒருவேளை ரிஷபத்துல கிரகம் இல்ல, அடுத்த நில வீடு என்னங்க? அங்க கிரகம் இருக்கும், அங்க போய் சேர்ந்துரும். அங்க இல்லைன்னா அடுத்த நில வீடு என்னங்க? அங்க போய் சேர்ந்துரும். ஆக ஏதாவது ஒண்ணுத்துல இருக்கும் இல்லைங்களா? அப்போ ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை இணைக்கும். இது என்னன்னாக்கா ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை நாடி செல்லும். அதனாலதான் இதுக்கு பேரு நாடி ஜோதிடம். பிருகுமா முனிவரால் உருவாக்கப்பட்டதுனால பிருகு நாடி ஜோதிடம் என்று இது அழைக்கப்படுகிறது. சரிதானுங்களா? ரைட். இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்றத பத்தி ஒரு சின்ன சில விஷயம் நான் சொல்லிடுறேன். சார், இது எப்படி சார் இணைவு இதெல்லாம் நீங்க எழுதுறது அப்படின்னாக்கா, இது பியூர், ரொம்ப அக்யூரேட்டா, ரொம்ப தெளிவா டிகிரியில தான் நீங்க எடுக்க போறீங்க. பாதசார கணக்குல எடுத்துக்கொள்வது இல்லை. ஏன் அப்படின்னா அந்த டிகிரியில இப்போ இப்போ இப்ப மேஷன் எடுத்துக்கிட்டாக்கா முப்பது டிகிரி வருதுங்களா? அங்க ஐந்தாவது டிகிரியில ஒரு கிரகம் இருக்கு, ஆறாவது டிகிரியில ஒரு கிரகம் இருக்கு. ரெண்டுமே உங்களுக்கு பார்க்க பார்க்க போனீங்கன்னாக்கா ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன்னாக்கா அஸ்வினி மூணு, அஸ்வினி மூணு, இந்த மூணுல ரெண்டு கிரகம் உட்காந்துருக்கும், ஒரு டிகிரி மாறி இருக்கும்.
அஞ்சுல அஞ்சாவது டிகிரியில ஒரு கிரகம், ஆறாவது டிகிரியில ஒரு கிரகம். சரிங்களா? இப்ப அஞ்சாவது டிகிரியில புதன் உட்கார்ந்துருக்கு, ஆறாவதுல சுக்கிரன் உட்கார்ந்துருக்கு. இப்ப என்ன ஆகும்? பக்கத்துல இருக்கக்கூடிய டிகிரியில இருக்கக்கூடிய கிரகத்தை தான் போய் இணையும். எப்படி இணையும்? ஏறு வரிசையில. முதல்ல அஞ்சு தானே, ரெண்டாவது ஆறு தானே. ஐந்துல என்ன இருக்கு? புதன். ஆறுல என்ன இருக்கு? சுக்கிரன். அப்ப புதன் எங்க போய் ஜாயிண்ட் ஆகும்? சுக்கிரனோட ஜாயிண்ட் ஆகும். பக்கத்துல இருக்கக்கூடிய டிகிரியில தான் ஜாயிண்ட் ஆகும். ரைட். இப்ப அடுத்த கிரகம் இல்ல, அஞ்சு சேர்ந்துருச்சுங்களா? ஆறு சேர்ந்துருச்சுங்களா? அடுத்தது கிரகம் இல்ல. அடுத்த கிரகம் என்னன்னா அடுத்த நெருப்பு வீட்டுல கிரகம் இருக்கு. அடுத்த நெருப்பு வீடு எதுங்க? சிம்மம். அந்த சிம்மத்துல ஒரு கிரகம் வச்சுக்கலாம், சனீஸ்வர பகவான் இருக்கார். இப்ப அந்த அடுத்த கிரகத்துல சனீஸ்வர பகவான் ஏழு வயசுல பாருங்க, ஐந்தாவது டிகிரி இணைஞ்சிருச்சு, ஆறாவது டிகிரி இணைஞ்சிருச்சு, ஏழுல இல்ல, எட்டுல இல்ல, இப்ப ஒன்பதாவது டிகிரியில அதுல இருக்கு. ஒரு ஒரு டிகிரி முப்பது முப்பதா பிரிக்கிற ஒரு ஒரு பாவத்திலையும். அதுல ஒன்பதாவது டிகிரியில இருந்துச்சு சனீஸ்வர பகவான்னா அடுத்தது சுக்கிரன் யாரோட இணைவார்? சனீஸ்வர பகவானோட இணைவார். சரிங்களா? ஒருவேளை அடுத்த நெருப்பு வீடு என்னங்க? தனுசு. அஞ்சு அஞ்சு மேஷம், ஆறு மேஷம், ஏழு எட்டுல இல்ல, ஒன்பதாவது வீட்டுல சிம்மத்துல சனி இருக்கிறதா இணைஞ்சு போச்சு. ஒருவேளை தனுசுல ஏழாவது டிகிரியில செவ்வாய் இருக்குன்னா இப்ப சுக்கிரன் சனியோட சேருமா செவ்வாயோட சேருமா? செவ்வாயோட தான் சேரும். ஏன்னா ஐந்தாவது டிகிரி புதன், ஆறாவது டிகிரி சுக்கிரன், ஒன்பதாவது டிகிரி தான் சனி. சரிங்களா? நான் இப்ப என்ன சொன்ன இடையில அதுக்கு முன்னாடியே ஒரு டிகிரியில தனுசுல ஒரு கிரகம் வந்துருச்சு. அப்ப என்ன ஆகும்? அங்கதான் இணையும். அதன் பிறகுதான் சனி பகவானோட இணையும். அந்த அளவுக்கு துல்லியமாக ஏறு வரிசையில ஒரு டிகிரிக்கு அருகில் இருக்கக்கூடிய கிரகத்தோட இணைந்து நாடி சென்று பலன்கள் மிக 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 துல்லியமாக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஜோதிட கலை தான் பிருகு நந்தி நாடி. இதை உருவாக்கியவர் பிருகுமா முனிவர். சரிதானுங்களா? ரைட். இது மேற்கொண்டு வரக்கூடிய கேட்கலாம். ஆ கேட்கலாம். ஐயா ஒரு அற்புதமான ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கிறாரு. இப்போ நெருப்பு வீடு என்ன சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் மேஷம், ரெண்டாவது நெருப்பு வீடு சிம்மம், மூணாவது நெருப்பு வீடு, மூணுலுமே கிரகம் இல்ல. மூணுலுமே கிரகம் இல்லைன்னா அடுத்த வீட்டுக்கு நீங்க போயிடணும். நில வீட்டு தான் முதல்ல ஆரம்பிக்கும். இங்க இருந்து நெருப்பு வீட்டுல கிரகம் இல்லைன்னா அடுத்த வீட்டுக்கு தான் போயிடணும். இதுல என்னன்னாக்கா ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை சந்தித்தே தீர வேண்டும், சந்தித்தே தீர வேண்டும். இதுல எப்படி சந்திக்கும்னா நேர்கதி எதிர்கதி, நேர்கதி எதிர்கதி. இவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப எளிமையா புரியும் பாருங்க. என்ன நேர்கதி எதிர்கதினா, ஒரு கிரகம் கிளாக் வைஸ் நேரா பயணம் செஞ்சா அதுக்கு அடுத்து ஏழு வரிசையில வரக்கூடிய கிரகத்தை போய் தொடர்பு கொள்ளும். இப்ப சுக்கிரன் இருக்கு, சுக்கிரன் வந்து பயணம் செய்யும் பொழுது அதுக்கு அடுத்த டிகிரில புதன் இருக்குன்னாக்கா ஒரே வீட்டுல, சரிங்களா? இப்ப நெருப்பு வீட்டுல புதன் அஞ்சுல இருக்கு, ஆறுல சுக்கிரன் இருக்கு. இப்ப புதன் என்ன பண்ணும்? சுக்கிரனை போய் சந்திக்கும். இப்ப சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு பதிலாக ராகு பகவான் இருக்கிறார் அப்படின்னாக்கா ராகு பகவான் ஆன்டி கிளாக் வைஸ் எதிர் திசையில தான் சுழல்வார். அப்ப என்ன பண்ணுவார்? ராகு அடுத்த வீடு தொடர்பு கொள்ள மாட்டார், ரிவர்ஸ்ல போயிட்டு புதனை சந்திப்பார். இப்ப கேது இருக்காருன்னா கேது நேர்கதியில பயணம் செய்ய மாட்டார், எதிர்கதியில பேக்ல யார் இருக்காங்களோ பின்னாடி போய் கிரகத்தை போய் சந்திப்பார். சரிதானுங்களா? ஆக எல்லா கிரகமும் ஒரு கிரகத்தை சந்தித்தே தீர வேண்டும். அந்த சந்திப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த சந்திப்புக்கு தகுந்த மாதிரி பலன்கள் இந்த உங்களுடைய கிரகத்தினுடைய சந்திப்பு எல்லாமே நம்ம இணைவு விதிப்படி எழுதிட்டோம்னாக்கா இப்ப இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்கள் ஒன்பது, உங்களுடைய பிறவி கால ஜனனகால ஜன அந்த இணைவு விதி ஒன்பது, இந்த ஒன்பது கிரகங்களை வரிசைப்படுத்தி விட்டு இப்ப இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களை நீங்கள் அதை எந்தெந்த வீட்டுல இப்ப கோச்சார கிரகங்கள் டிராவல் பண்ணுதோ போயிட்டு இருக்கோ அதை நீங்க வரிசைப்படுத்தி எழுதிட்டீங்கன்னாக்கா பலன்கள் மிக மிக துல்லியமாக எடுத்து விடலாம். தசா இருப்பை தாண்டி துல்லியமாக வேலை செய்யும். தெளிவா புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். பாவ பலனை தாண்டி வேலை செய்யும். கிரக நீசம் பரவாயில்ல, இதுல விதிகள் இருந்ததுனாக்கா உங்களுக்கு உச்சகட்ட பலனை அளித்து விடும். நான் நினைக்கிறேன், நான் நீசம் தான் பார்த்தேன் அந்த கிரகத்துல, ஆனா ரொம்ப அற்புதமா வேலை செய்யுதுன்னு பார்த்தா இணைவு விதியில அங்க இணைஞ்சிருக்கும். இணைவு விதியில அங்க வந்து அவருக்கு பலன்களை மிகுதியாக கொடுத்து விடும். ஒரு அற்புதமான கலை. இந்த கலை சம் இந்த மாதிரி ஜோதிட விதிகள் நிறைய இருக்கு. எந்த கிரகம் எந்த கிரகத்துக்கு சந்திச்சா என்னென்ன பலன்கள், பன்னெண்டு பாவ பலன்கள், நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய உடல் ஆரோக்கியம், நோய் எப்ப வரும், நோய் எப்ப சரியாகும், எப்ப பண வரவு வரும், எப்ப நம்ம கடன் வரும், கடன் பிரச்சனை எப்ப சரியாகும், குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், இப்படி நம்ம பன்னெண்டு பாவம் இருக்கு இல்லைங்களா? இது அத்தனையுமே பிருகு நந்தி நாடில தெளிவாக சொல்லிவிடலாம். மிக தெளிவாக கரெக்டா அந்த டேட் உட்பட நீங்க சொல்லி இந்த டைம் உட்பட, ஏன்னா நம்ம டிகிரி வைஸ் கிளியர் கிளாரிட்டியா பாக்குறோம். ஒன்னு ஒண்ணு டிகிரி வைஸ் எடுத்து தெளிவாக பார்ப்பதனால் டேட் உட்பட இந்த டேட்ல தான் உங்களோட தெளிவா எழுதி கொடுத்தோம். சரிதானுங்களா? இது இப்ப போர்டு இருந்ததுனாக்கா நான் இன்னும் கொஞ்சம் தெளிவா எடுக்க முடியும். அடுத்து வரக்கூடிய வகுப்புல உங்களுக்கு போர்டுல போட்டு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி நான் நிறைவு செஞ்சிடறேன். அது எதுக்காகனாக்கா உங்களுக்கு ஒரு உற்சாகமா உங்க ஜாதகம் நீங்களே பிருகு நந்தி நடந்து ஒரு பெரிய விஷயம், குறைஞ்சது ஒரு ஆறு மாதம் உங்களுக்கு படிக்கணும். இதை இல்லாமலே ஒரு சின்ன டெக்னிக் யூஸ் பண்ணி உங்களுக்கு நீங்களே அனலைஸ் பண்ணிக்கலாம் எப்போ உங்களுக்கு பணம் வரும். அதுக்கான டெக்னிக் மட்டும் இப்போ சொல்லி தர போறேன். அந்த டேட்ல பண வருமானம் நிச்சயம் வரும். சரிதானுங்களா? ரைட். அது என்ன அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல குரு எங்க இருக்காரு அப்படின்னு நீங்க பார்த்து வச்சுக்கிறீங்க. அடுத்தது சில பேருக்கு அதோட தொடர்புடைய கிரகம் இருக்கும். சனி குருவை தொடலாம். இந்த விதி கூட நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். உங்க சாதகத்துல குரு எங்க இருக்கோ அந்த குரு இருக்கிற இடத்துல இருந்து ஒண்ணு ஐந்து ஒன்பதாம் இடத்துல கோச்சார கிரகம். ஏன் ஒண்ணு அஞ்சு ஒன்பது எடுக்கிறோம்? எந்த பாவத்துல நிக்குதோ அதுல இருந்து ஒண்ணு அஞ்சு ஒன்பது ஒரே வீடாவா இருக்கும். நெருப்பு நெருப்பு நெருப்பு, நிலம் நிலம் நிலம், காற்று காற்று காற்று, நீர் நீர் நீர். நீங்க எந்த பாவத்துல வேணாலும் எடுங்க, அங்க இருந்து ஒண்ணு அஞ்சு ஒன்பது ஒரே தன்மையுடைய வீடாகத்தான் இருக்கும். ஆக உங்க பிறவி உங்க உங்களுடைய ஜாதகத்துல குரு எங்க இருக்கோ அதுல இருந்து கோச்சார கிரகம், அதுல இருந்து ஒண்ணு அஞ்சு ஒன்பது எடுத்துக்கோங்க. குரு குரு இருக்கிற வீடு ஒண்ணு, அங்க இருந்து அஞ்சு ஒன்பது, அங்க இருந்து இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா இந்த ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல கோச்சார கிரகமாகிய சனியோ ராகுவோ பயணம் செய்யும் பொழுது நிச்சய பணம் வரும். சரிதானுங்களா? உங்க பிறவி கால ஜாதகத்துல குரு எங்க இருக்காரோ அந்த குரு வீட்டுல கோச்சார கிரகம் சனியோ ராகுவோ பயணம் செய்யும் பொழுது பணம் வர வரும். எனக்கு பணம் கோடிக்கணக்கில் வரணும் அப்படின்னா குரு எங்க இருக்கணுங்க? எல்லாத்துக்குமே தெரியும், கடகத்துல இருக்கணும். லட்சக்கணக்கில் வரணும்னா குரு எங்க இருக்கணுங்க? தனுசுல மீனத்துல இருக்கணும். ஓரளவுக்கு நார்மலா பணம் வந்தா போதுங்கன்னா ஓரளவுக்கு நட்பா இருக்கணும். ஆனா விதிகள் பார்த்தோம்னா குரு நீசமா இருந்தா கூட பணம் வந்திருக்கு ஆராய்ச்சியில. சரிதானுங்களா? ஓரளவுக்கு வந்திருக்கு. அப்ப குரு நல்ல நிலைமையில இருந்தா நிச்சயம் பணம் வரவு உண்டு. அந்த டைம் பார்த்துக்கிட்டு நீங்க ஒரு லோன் கேட்கறதோ வேற ஏதாவது ஒரு பெரிய இடத்துல ஒரு பணம் நீங்க அணுகுனீங்கன்னாக்கா நிச்சயம் உங்களுக்கு கிடைச்சிடும். இது ஒரு அற்புதமான விதி. இந்த இதை தாண்டிய ஒரு கோடீஸ்வர யோகம், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம்னாக்கா சனி குரு இணைவு. நல்லா தெரிஞ்சுக்கங்க, குரு சனி இணைவு இல்லை, சனி குரு இணைவு. இதுல ஒரு இதுல ஒரு முரண்பாடு வருது. என்ன அப்படின்னாக்கா, இப்போ ஜாதகத்துல பாக்குறோம், அது ஒரு பாவத்துல குருவும் சனியும் ஒன்னா இருக்கு, பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லிடுறோம். அது கிடையாது. குரு சனி இணைவுன்னு சொல்லிட்டு பிரம்மகத்தி தோஷம் திருவிடை மருத்துவர் போயிட்டு வராங்கன்னு சொல்றாங்க. நீங்க உள்ளவே பாத்தீங்கன்னா டிகிரி வைஸ் போட்டு பாத்தீங்கன்னா இணைவு விதியின் அடிப்படையில சனி போய் குருவை தொட்டிருப்பார். ஆனா எழுதும்போது மாத்தி மாத்தி கூட எழுதிருக்கலாம். சனி போய் குருவை தொட்டால் அது பிரம்மகத்தி தோஷம் இல்லை, அது தர்ம கர்மாதிபதி யோகம். குரு போய் சனியை தொட்டால் மட்டும்தான் பிரம்மகத்தி தோஷம். ஆனா நம்ம எழுதும் போது எப்படியோ மாத்தி மாத்தி எழுதிருப்பாங்க, பார்த்த உடனே நம்ம சொல்லிடுறோம் இணைவு விதி அப்படி வேலை செய்யாது, தெளிவாக வேலை செய்யும். ஆனா பிரம்மகத்தி தோஷம் இருக்காது, அவங்க பரிகாரம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா கோடீஸ்வர யோகம் இருக்கும். சனி போய் குருவை தொட்டால் கோடீஸ்வர யோகம். சரிதானுங்களா? இப்ப சனி குரு இணைவு இணைவு விதிப்படி செயல்பட்டு அங்க கோச்சார கிரகமானிய சனியோ ராகுவோ தொடர்பு கொள்ளக்கூடிய காலத்துல என்ன ஆகும்? கோடி கணக்குல பணம் வரும், நிச்சயம் வரும். அந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளும் போது அது யாரா இருக்கலாம் நல்ல பணம் வரும் அப்படின்னாக்கா, கொஞ்சம் நெறியில இருக்கிறவங்களுக்கு, இறை வழிபாட்டுல இருக்கிறவங்களுக்கு, கொஞ்சம் ஒழுக்க நெறியெல்லாம் ஃபாலோ பண்றவங்களுக்கு, ஆஹ் பிறருக்கு துன்பம் கொடுக்காம கொஞ்சம் தர்மத்தின் பாதையில போறவங்களுக்கு நிறைய நிச்சயம் பணம் வரும். சரிங்களா? ரைட். ஒரு சின்ன டெக்னிக் சொல்லியிருக்கேன், பல விஷயங்கள் இதுல இருக்கு, எல்லா பாவமும் சொல்லலாம். காலம் கருதி இத்துடன் நிறைய நிறைய சொல்கிறேன். இந்த ஒரு விஷயத்தோட ஒரே ஒரு வாழ்வியல் ஒரு பரிகாரத்தையும் சொல்லி நிறைவு செய்கிறேன். என்ன அந்த வாழ்வியல் பரிகாரம் என்ன அப்படின்னாக்கா, உனக்கு நிறைய காம்பினேஷன் சொல்லிருப்பீங்க. தசா இருப்பு சரியில்லை, கோச்சார கிரகம் சரியில்லை, எட்டுல சனி இருக்கு, ராகு வந்து பயிற்சியில சரியில்லை, எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்கும். எனக்கு இது மாதிரி இருக்கு, நான் கீழே விழ போறேன், செவ்வாய் சனி காம்பினேஷன் இருக்கு, நான் கீழே விழுந்து அவங்க அவங்களே முடிவு பண்ணிக்குவாங்க, அவங்க விழ மாட்டாங்க. ரைட். இதே போல தசை அஷ்டமா தசை இருக்கு, எனக்கு போச்சு அப்படின்னு ஆனா அது ஆகாது. சரிங்களா? இப்படிலாம் நிறைய விஷயங்கள் வந்து அவங்களே போட்டு குழப்பி கொள்வாங்க. இல்ல ரெண்டு விஷயம் இருக்கு. நீங்க ரெண்டு பாதை இருக்கு. நீங்க சராசரி பாதையில போறீங்களா, இல்ல நான் ஒரு பாதை சொல்றேன் அந்த பாதையில போறீங்களான்னு சொல்லி நீங்களே உங்களை அளவிட்டு பாருங்க. நீங்க சராசரி பாதையில போறீங்க அப்படின்னாக்கா அந்த கர்மா வந்து நம்மளை அட்டாக் பண்ணி அந்த பலன்கள் நமக்கு நடக்கும். சரிங்களா? ஒரு முரண்பாடான பலன்களோ இல்ல தீய பலன்களோ நமக்கு நடக்கும். அப்ப நான் ஒரு சின்ன பாதையை சொல்றேன், அந்த பாதையில நீங்க பயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக முரண்பாடான பலன்கள் நடக்காது. அது என்ன பாதை அப்படின்னாக்கா இறை வழிபாடு. ரெண்டாவது என்ன அப்படின்னாக்கா அறவாழ்வு. அறவாழ்வுன்னா என்ன என்னன்னு தெரியுங்களா? அறவாழ்வுனா வேற ஒண்ணும் இல்லைங்க, தர்மம். யாருக்கும் துன்பம் கொடுக்காம, யாரையும் ஏமாத்தாம, இந்த மாதிரி பொய்கள் சொல்லாம, நல்ல தர்மத்தின் பாதையில இறை வழிபாடு நல்லா பண்ணிட்டு அந்த தர்மத்தின் பாதையில பயணம் செஞ்சுட்டு நம்ம போகக்கூடிய ரெண்டு வகை தான். சராசரி மனிதன் ஒரு பாதையில போவான், அவங்க கடன் வாங்குவாங்க, நான்வெஜ் சாப்பிடுவாங்க, பிறர் ஏமாற்றுவாங்க, அவங்களுக்கு தான் அந்த கர்மா வேலை செய்யும். உங்களுக்கு அந்த கர்மாவே இருந்தாலும் தர்மத்தின் பாதையில நீங்க பயணம் செய்யும் பொழுது, இறை வழிபாட்டை ஃபாலோ பண்ணும் பொழுது, ஜீவகாருண்ய கொள்கை, ஜீவகாருண்ய கொள்கைன்னா ஒரு உயிர்கள் துன்பப்படும் போதுன்னா அங்க சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, துன்பத்தை போக்குறீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி விஷயத்துல நீங்க பயணம் செய்யும் பொழுது நீங்க வேற ட்ராக்ல பயணம் செய்யறீங்க. அப்ப வந்து உங்களுக்கு முரண்பாடான கிரக நிலை எப்படி வந்தாலும் அது உங்களுக்கு வேலை செய்யாது. சரிதானுங்களா? அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஐயா நன்றி. எப்படி நான் வந்து பிருகு நாடி பத்தி சொல்றேன் அப்படின்னா, உங்க ஜாதகத்துல செவ்வாய் சனி சனி வந்து பார்க்கும்போது நூத்துக்கு எழுபத்தஞ்சு ஜாதகத்துல செவ்வாயும் சனி இணைஞ்சிருக்கும். இந்த செவ்வாய் சனி நீங்க எந்த இதுவுமே தேவையில்லைங்க. செவ்வாய்னா பூமி, சனினா பிரச்சனை. இப்ப பூமி பிரச்சனை இருக்கும். அது வீடு வாங்கினாலும் அல்லது காடு வாங்கினாலும். செவ்வாய் சனி, செவ்வாய்னா சகோதரர், சகோதர பிரச்சனை இருக்கும். செவ்வாய் ரத்தம், சனி பிரச்சனை, ரத்த குறைபாடு இருக்கும். இது போல அதே போல உங்க வீட்டுல பாத்தீங்கன்னா தெற்கு பக்கம் அதிகமா காலிடம் விட்டுருப்பாங்க. வாஸ்து படிச்சிருந்தாலும் கூட அந்த மாதிரி ஆப்ஷன் அமைஞ்சிரும். இப்ப வடக்கை விட வீட்டினோட தெற்கு பகுதி அதிகமானா சகோதர சண்டை வந்துடும். இது எல்லாமே பிருகு நந்தி நாடியில அந்த கிரக சேர்க்கையில அற்புதமா எடுக்கிறாங்க. இந்த விதிகளை நீங்க பயன்படுத்தி பாருங்க. இது பாரம்பரிய எல்லாமே பாரம்பரியத்துல தான் போனது. இருந்தாலும் என்னன்னா இந்த விதிகளை நீங்க ஒவ்வொரு கிரகத்துக்கும் நீங்க ஆட் பண்ணலாம். நீங்க இது இப்போ குரு சனி சொன்ன ஐயா சொன்னாரு, நம்ம செவ்வாய் சனி காம்பினேஷன் எடுத்து பாருங்க, உங்களுக்கு நூத்துக்கு தொண்ணூறு ஜாதகத்துக்கு ஒத்து வரும். செவ்வாய் சனி சம்பந்தப்பட்டா அதை பகை பெற்ற கிரகம் ரெண்டு சேரும் போது சகோதரர்களால பெரும் துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக கொடுக்கும். அற்புதமான விஷயம். பிருகு நாடி வந்து இங்க நடந்துட்டு இருக்குது, கள்ளக்குறிச்சி நடந்து நம்ம இங்கே தான் நடக்குது. இந்த இன்னைக்கு வந்து மீட்டிங் தான் நடக்கல, ஒவ்வொரு சனிக்கிழமை நடக்குது.
இப்ப ஆல்ரெடி முடிய போற சுச்சுவேஷன் இருக்குது இல்லைங்களா? நம்ம அங்க ஈரோட்ல இருந்து நடத்துறாரு. நல்லா அற்புதமான ஒரு ஆராய்ச்சி. அவர் வந்து காலையில ஆரம்பிச்சாருன்னா நான் ஸ்டாப்பா அஞ்சு மணி வரைக்கும் நடத்துறாரு. அற்புதமான ஒரு அமைப்பு. முடிஞ்சவங்க ஜோதிடம் வந்து அடிப்படை தெரிஞ்சவங்க படிச்சோம்னா சூப்பரா இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். மேன்மேலும் அவர் வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து இந்த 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 மாதிரி மாற்று முறை ஜோதிடத்தை தான் அவர் அதிகமா விரும்புவாரு. ஐயா வந்து இப்ப வாழ்வியல் நிபுணர். அவர் இயற்கை வாழ் இயற்கை தான் வருது, சமைக்காத உணவு. பாருங்க, அவர் பரிகாரம் என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? இந்த மாதிரி மஞ்சள் கலர் பூவா பார்த்துட்டு வராங்க பாரு, அது ஒரு பரிகாரம். ஒரு நோய்க்கு குறிப்பிட்ட கலர் பூவை பார்த்தாவே சரியாகும். அந்த மாதிரி அந்த கலர் தெரபின்னு இருக்கு, அந்த கலரை பார்த்தாவே போதும். அப்படிலாம் வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய கிளைன்லாம் வந்து சிங்கப்பூர், மலேசியா, ஹாங்காங், லண்டன் நிறைய பேர் வந்து ஆன்லைன்ல தான் அவர் கன்சல்ட் பண்ணாரு. ஐயாவுடைய ஜோதிட வளர்ச்சி நான் ஜோதிடம் நிறைய படிச்சு அவர் இன்னும் பெரிய லெவலுக்கு போகணும்னு வாழ்த்துகிறேன். நம்ம நம்ம கள்ளக்குறிச்சியில ஒரு ஒரு கல்லூரியில பணியாற்றுறாரு பேராசிரியரா. நன்றி ஐயா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவருடைய நேரத்தை ஒதுக்கி காலத்தை ஒதுக்கி நமக்கு வந்து இந்த விஷயம் சொன்னதுக்கு நன்றி ஐயா, நன்றி.